ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளுக்கு நாள் பார்த்தீங்க அப்படின்னா Virat Kohliயோட அந்த ஒரு செய்கை அப்படிங்கிறது வந்து நம்ம இந்திய ரசிகர்களுக்கே வந்து பிடிக்காம வந்து போயிட்டுருக்கு. எவ்வளவோ வந்து வம்பிழுத்துருக்காங்க, கலாய்ச்சிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க ஃபேன்ஸு. அப்படி இருக்கிறப்ப அதை வந்து பொறுமையாக வந்து கடந்து போகாமல் ஒரு மாதிரி எல்லை மீறி பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து virat kohli தொடர்ந்து செஞ்சிட்ருக்காரு. இந்த கோவத்தை வந்து பேட் மூலமாக அவர் வந்து காட்ட மாட்டார். பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப சிராஜாக இருக்கட்டும் கோலியாக இருக்கட்டும் ரொம்ப புவராக ஒர்ஸ்ட்டாக வந்திருக்கு. பட் ஆட்டிடியூட் அப்படிங்கிறப்ப அதுதான் வந்து ரொம்ப பெருசாக வந்து இருந்துகிட்ருக்கு. அந்த வகையில் இந்தியா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப படுமோசமாக வந்து சொதப்பியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த கேமில் ஃபஸ்ட்டு ஆடின ஆஸ்திரேலியா அவங்களுடைய அபாரமான ஆட்டத்தினால நானூற்றி எழுபத்தி நாலு ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. இப்போ இந்திய அணி வந்து ஃபாலோ ஆனே வந்து தவிர்ப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான சூழல் தான் வந்து இருக்குது. ஏன்னா நிலமை வந்து எப்படி மூணாவது கேமில் ஆணுச்சோ அதே மாதிரி தான் நாலாவது கேம்லேயும் வந்து இருக்குது. என்ன சின்ன டிஃப்ரெண்ட்னா மூணாவது கேமில் மழை வந்து குறுக்கிட்டு நம்மளை வந்து காப்பாற்றுச்சு. பட் இப்போ இந்த நாலாவது கேமில் பார்த்தீங்க அப்படின்னா மழை வருவதற்கான வாய்ப்பு வந்து கிடையாது. இந்திய அணியினுடைய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா jaiswal வந்து அவர் ஒருத்தர் மட்டும்தான் எண்பத்தி ரெண்டு ரன் வந்து அடிச்சிருப்பார். செஞ்சுரி நோக்கி போயிட்டு இருந்தப்ப ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால பார்த்தீங்க அப்படின்னா Virat Kohliக்கும் Jaiswalுக்கும் இடையே வந்து நடந்ததுனால jaiswal வந்து ரன் அவுட் ஆகிட்டார். மனுஷன் நல்லா அதிரடியாக வந்து ஆடிட்டு இருந்தார். இவர் ஒருத்தர் தான் வந்து ஓரளவுக்கு வந்து ஆறுதல் கொடுக்கும் விதமாக வந்து ஆடிட்டு இருந்தார். ஆனால் இவரும் வந்து ரன் அவுட் ஆனார். rohit sharma வந்த வேகத்தில் கிளம்பிட்டார். மூணு ரன் மட்டும் தான் அடித்தார், அஞ்சு பால் தான் பிடிச்சார். ரோஹித் வந்து ரோஹிட்டுக்காக இப்போ இந்த நாலாவது கேமில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஓப்பனிங்லாம் வந்து ஆட வச்சாங்க. பழைய இடத்துக்கே அவர் வந்து ப்ரமோட்லாம் வந்து பண்ணாங்க. ஆனால் அதுவுமே ரோஹிட்டுக்கு வந்து வரல. டோட்டல் ஃபார்ம் அவுட்டில் வந்து rohit sharma இருக்கார் அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வருது. ராகுல் வந்து அவருடைய பங்குக்கு என்ன முடியுமோ அதை வந்து பண்ணார். இருபத்தி நாலு ரன் வந்து அடிச்சுட்டு கம்மின்ஸ் ஓவரில் வந்து ராகுல் வந்து போல்ட் ஆனார். virat kohli வந்து கொஞ்ச நேரம் வந்து தாக்கு பிடிச்சி நல்லா தான் ஆனார் மனுஷன். எண்பத்தி ஆறு பந்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ரன் வந்து அடிச்சு நாலு ஃபோர் மட்டும் அடிச்சிருப்பார். அப்போ வந்து virat kohli வந்து போலந்து ஓவரில் பார்த்தீங்கன்னா வந்து அவுட் ஆயிருப்பார். ஸோ இது வந்து ஆஸ்திரேலியா அணியினுடைய பியூட்டியே என்ன அப்படின்னா ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்க் வந்து மிரட்டுவார், அடுத்த மேட்ச்சில் கம்மின்ஸ் மிரட்டுவார், அடுத்த மேட்ச்சில் போலந்து மிரட்டுவார். இந்த மாதிரி வந்து அவங்களுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்குது. இப்போ போலந்தெல்லாம் வந்து ஹெசல்வுட்டுக்கு மாற்றாக வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. பட் போலந்துமே வந்து செமையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இத்தனைக்கும் வந்து ரொம்ப எக்கானமிக்காக போட்டது வந்து போலந்து தான். ஸ்டார்க்கை விட எக்கானமிக்காக போட்டிருக்காரு. ஸ்டார்க் வந்து பதிமூணு ஓவர் போட்டு நாற்பத்தி எட்டு ரன்னை விட்டு கொடுத்துருப்பாரு. பட் போலந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஓவர் போட்டு வெறும் இருபத்தி நாலு ரன்னை ஸ்டார்க்கு விட்டு கொடுத்த ரன்னில் பாதி ரன் மட்டும்தான் வந்து விட்டு கொடுத்துருப்பாரு. அப்போ எல்லாருமே வந்து கான்ட்ரிபியூட் வந்து பண்ணுறாங்க. virat kohli out ஆன உடனே அந்த கடைசி நேரம் வந்துருச்சு, இந்த மூணாவது செஷனாக இருக்குது அப்படிங்கிறதுனால டக்குன்னு ஆகாஷ் தீப்பை உள்ளே இறக்கி விட்டாங்க. இவர் வந்து போன கேமில் வந்து ஓரளவுக்கு ஃபாலோ ஆன் தவிர்ப்பதற்கு இவர் தான் காரணமாக இருந்தார். ஸோ இவர் இறக்கி விட்டு போ, நீ பாட்டுக்கு ஆடு அப்படின்னு வந்து சொன்னாங்க. பட் ஆகாஷ் தீப் பார்த்தீங்கன்னா பதிமூணு பால் பிடிச்சி ரன் எதுவும் எடுக்காமல் போலந்து ஓவர்லேயே வந்து அவுட் ஆயிருப்பார். இப்போ வந்து கரண்டாக ரெண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவில் நூற்றி அறுபத்தி நாலுக்கு அஞ்சு விக்கெட்டில் வந்து இந்தியா வந்திருக்காங்க. நிச்சயமாக இந்தியா வந்து லீடில் போகிறதுங்கிறதுலாம் இப்போதைக்கு முடியாத ஒரு காரியம். அப்போ virat kohli out ஆகிட்டு அவர் வந்து நடந்து போயிருப்பார். அப்போ வந்து அந்த ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு அந்த டனல் வழியாக போயிட்டு இருந்திருப்பார் கீழே. அப்போ மேலேருந்து ஃபேன்ஸ் வந்து கத்திக்கிட்டே இருந்திருப்பாங்க. போன மனுஷன் டக்குன்னு ஏதோ ஒரு ஃபேன்ஸ் வந்து ஏதோ ஒன்று சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்து ஃபேன்ஸை வந்து முறைச்சிருப்பார். அதுக்கப்புறம் பக்கத்தில் நின்று ஐசிசி ஸ்டாஃப் வந்து virat kohli வந்து சமாதானப்படுத்தி அழைச்சிட்டு போயிருப்பார். இப்போ ஜென்ரலாக வந்து கோலியோட ரசிகர்கள் வந்து எத்தனையோ வெளிநாட்டு வீரர்களை ஐபிஎல்லாம் நடக்கும்போது நவீன் உலக் மாதிரி எத்தனையோ பேரை வந்து எவ்வளவோ வந்து வம்பிழுத்துருக்காங்க, திட்டிருக்காங்க, என்னென்னவோ பண்ணியிருக்காங்க. பட் அப்போல்லாம் வந்து அவங்களாம் அமைதியாக தான் இருந்தாங்க. பட் virat kohliன்னு வரும்பொழுது அவரை ஏதோ ஒன்று திட்டிட்டாங்க அப்படின்னோடனே ஃபேன்ஸை பார்த்து முறைக்கிறது, டென்ஷன் ஆகிறது, இதெல்லாம் வந்து என்ன, ஏன் அவர் இப்படி பண்ணுறாரு அப்படின்னே வந்து ஒன்றும் புரியலை. மேட்ச்லேயும் வந்து கோண்டாஸ் அவரை வந்து வம்புழுத்தாரு. இப்போ ஃபேன்ஸுக்கிட்டையும் வந்து கோவப்படுறாரு. ஆஸ்திரேலியா we ரசிகர்களை பார்த்து சூயிங்கம்மை துப்புறாரு. ஸோ இந்த மாதிரி வந்து virat kohliயோட டோட்டல் செய்கையுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோசமாக போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி.